நிறைய பேர் வந்து லிங்க்கை சென்ட் பண்ணுங்கள், அப்புறம் பிடிஎஃப் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எதோட பிடிஎஃப் அப்படின்னா கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் இது வரைக்கும் எங்கேருந்து கேட்டிருந்தாங்க, இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தாங்க, எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு, எவ்வளோ பேஜஸ் வருதுன்ற மாதிரி எல்லாமே போட்டிருந்தேன். எதுலேருந்து டவுன்லோட் பண்ணணும் எல்லாமே நான் போட்டிருந்தேன். ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா இந்த தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் அதோட லிங்க்கும் ப்ளஸ் சட்டம் சார்ந்த ஒரு லிங்க்கு, அப்புறம் புவியியல் பற்றியான லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அந்த இருக்குங்களா, புவியியல் இருக்குது. இப்போ இந்த புவியியல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கலைச்சொல் பேரகராதின்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து அட்வான்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ இந்த அட்வான்ஸ்ன்றது இருக்குது பாருங்கள், இது இருக்குங்களா? அட்வான்ஸ்ன்றது அட்வான்ஸ் கடற்கரை இயக்கம். ஓகேங்களா? அட்வான்ஸ்ன்ற கடற்கரை இயக்கம் இங்கே தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி குரூப் 2ல கேட்டது அதுவும் இதில் தான் இருக்குது. அந்த ராக் பற்றி கேட்டிருந்தாங்கல்ல, அதுவும் வந்து இருக்குது பாருங்கள். அக்லீசியஸ் ராக், அரிடிட்டி, இது எல்லாமே அதுவும் இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? இதோட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அது மாதிரி கமெண்ட்லேயும் நான் கொடுக்குறேன். எதில் உங்களால் லிங்க் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து கமெண்டில் கொடுத்தா சில டைம் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, அதுமாதிரி சில டைம் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அப்படி இல்லையா, காப்பி ஆகலை அப்படின்னா அதை நீங்கள் வந்து அதுக்கான எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி ப்ரூஃப், இப்போ சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் அப்படின்ட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த சட்டம் சார்ந்ததும் சட்டம் சார்ந்து எதாவது கேட்டிருந்தாங்களா நம்மள்கிட்ட? சட்டம் சார்ந்து எதுவும் கேட்ட மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். சட்டம் சார் அதாவது மேக்ஸிமம் வந்து ABC இதுக்குள்ளே படிச்சிக்கிங்க. ஒரு 2-3 கொஸ்டின் டஃப்பாக கேட்பாங்க, அதுக்கு நம்ம ஃபுல்லாக படிக்கணுன்ற அவசியம் இருக்காது. ஓகேங்களா? சட்டம் சார்ந்து இது கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேங்க. சட்டம் சார்ந்து அப்படின்னா இந்த ஹேப்பியஸ்ட் கேப்பஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் அடிச்சிருந்தீங்க பாருங்கள். மறுசீராய்வோ ஏதோ சொல்லி கேட்டிருந்தாங்க பாருங்கள், அதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், சட்டம் சார்ந்து அது கேட்டிருந்தாங்க. ரிவ்யூ பெட்டிஷன், ரிவ்யூ பெட்டிஷன் இருங்க, ஆறில் போய் பார்க்கோங்களா, ரிவ்யூ பெட்டிஷன் இருக்குங்களா அப்படின்ட்டு. ஹெச் தான் இருக்குது, PQR அங்கே இருக்க பாருங்கள். ரிவ்யூ, இது வந்து ரிவிஷன் பெட்டிஷன். ஓகேங்களா? இது வந்து ரிவிஷன் பெட்டிஷன்.
இது ரிவ்யூ பெட்டிஷன் இல்லை, ரிவிஷன் பெட்டிஷன். அந்த ரிவ்யூ மட்டும் கொடுத்துருக்க பாருங்க, மறு ஆய்வு. இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ரிவ்யூ பெட்டிஷன், இதுக்கு இதுதான் ஆன்சர். ஓ ஓகேங்களா? இதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். அதுமாரி புவியியல் நம்ம பார்த்துட்டோம், புவியியல் பார்த்துட்டோம். தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் கலைச்சொற்கள் இது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அதில் தேடி பார்த்தா வந்து அந்த கல்விக்கானது இல்லை, அப்புறம் மேலாண்மை கூட இருக்குது, கல்விக்கானது அதில் இல்லை. ஒரு 2-3 இது ஐட்டம், 2-3 இது மட்டும் அதில் கிடைக்கல, தேடி பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பம் அப்படின்றது இதில் இருக்குது. இதில் வேறு ஏதாவது கேட்டிருக்காங்களா? தகவல் தொழில்நுட்பத்தில் ஏதாவது கேட்டாங்களா? கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லை. ஞாபகம் இருந்தால் கூட வந்து பார்த்து தேடுங்க. எல்லாம் கண்டிப்பாக இதில் தான் கேட்டிருக்காங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். இது பொறியியல், பொறியியல் சார்ந்தது இது. அப்போ பொறியியல் சார்ந்து ஒன்று கேட்டிருந்தாங்க, அது என்னன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. பொறியியல் சார்ந்து கண்டிப்பாக கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஓகே, எதுன்னு பார்த்து தேடிக்கங்க. இதில் தான் இருக்கும், வேறு எதுலேயும் இருக்காது. இதே மாதிரி வேறு ஏதாவது கிடைச்சா கூட நீங்கள் ஒரு வீடியோவாக போடுங்க. நீங்கள் ஒரு வீடியோவாக போட்டிங்கன்னா இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பயனாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இதோட லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துட்றேன். ஓகேங்களா? லிங்க் யூஸ் பண்ணி படிங்க. ABC maximum இதை மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஒரு கோ த்ரூ டைம் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே கோ த்ரூ பண்ணிங்க அப்படின்னா என்னன்றது மண்டில் இருந்ததுன்னா ஞாபகம் இருந்ததுன்னா பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேங்களா? தேங்க்யூங்க.